ஹலோ நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருக்க SRI BHAVANI MOTORS. நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானியில் தான் நண்பா இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model Discover one fifty C C நண்பா. இந்த வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். வண்டியோட கண்டிஷன் கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது. ஜென்ரலாக ஒரு சர்வீஸ் இருக்குது. சீட் கவரில் போட்டு அதை நம்ம பண்ணி கொடுத்துர்லாம். நீங்கள் வண்டியோட இன்ஜின் வந்து குட் கண்டிஷனில் இருக்குது. டயர் நல்லாயிருக்கு. அப்புறம் செல்ஃப்லேருந்து எல்லாமே ப்ராப்பராக ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. லோ பட்ஜெட்டில் ஒன் ஃபிஃப்டி சிசி வேணும், கொஞ்சம் வண்டி ஃப்ரண்ட் வீலில் டிஸ்கோட வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வண்டி நண்பா. இந்த வண்டி வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி மோர் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம் நண்பா. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ஃபைனான்ஸ் வசதி கிடையாது. நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஃபுல் பேமெண்ட் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும் நண்பா. நீங்கள் பயப்படாமல் எடுக்கலாம் நண்பா. ஏன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் சர்வீஸ் பண்ணி தான் கொடுப்போம். நீங்கள் வண்டி வாங்கிட்டு திருப்பி ஒர்க் ஷாப் போட்டு வேலை செய்யணும் அப்படிங்கிற அவசியம் வராது. நீங்கள் பயப்படாமல் எடுக்கலாம் நண்பா. இந்த வண்டி வேணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் பல்சர் நண்பா. இந்த வண்டிக்கு சிங்கிள் ஓனர் தான். வண்டியோட கண்டிஷன் நீட்டாக தான் இருக்குது. பாடி லைன் எல்லாமே நல்லாயிருக்கு. ரெண்டு டயர் நல்லாயிருக்கு. வண்டியோட இன்ஜின் வந்து பக்காவாக இருக்குது. இன்ஜினில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஃப்ரண்ட் டயர் வந்து மா சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. அதை நீங்கள் எடுக்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணி ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு சொல்லிட்டிங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் டயர் வந்து புது டயர் போட்டு கொடுத்துடலாம் நண்பா. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியில் ஒரு சின்ன குறை இருக்குது. அது என்னென்னா வண்டியோட மீட்ரு வந்து வேலை செய்யாது நண்பா. மீட்ரு வந்து ஒர்க்கிங் கிடையாது. வீடியோவில் தான் இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். மீட்ரு வந்து பழுத்துருச்சு. மீட்ரு வந்து ஒர்க்கிங் கிடையாது. இது நாங்கள் வீடியோவில் சொல்லணுங்கிறதுக்காக சொல்லிட்டோம். மித்தபடி வண்டி வந்து கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் பல்சர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ஒரு நல்ல வண்டி தான் நண்பா. இந்த வண்டி வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள் நண்பா.